அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹ் அன்பார்ந்த பெரியோர்களே இளைஞர்களே சகோதரர்களே தாய்மார்களே புனிதமிக்க பராத் இரவு ஷாபான் மாதத்தின் பதினைந்தாம் நாள் இரவாகும் அந்த இரவுக்கு பராத்துடைய இரவுன்னு பேர் வர காரணம் அன்றைய இரவிலே நிறைய பேர்களுக்கு இறைவன் நரகத்திலிருந்து விடுதலை வழங்குகிறான் அரபு மொழியில பராத்னா விடுதலைன்ற அர்த்தம் சொன்னா விடுதலை வழங்கும் இரவு அல்லாஹூ தாலா நிறைய பேர்களுக்கு எந்த அளவுக்கு நபே நாம் சல்லதார சொல்லி காட்டுறாங்க அன்றைய இரவிலே கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய உரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு அல்லாஹூ தாலா மன்னிப்பு வழங்குகிறான் விடுதலை வழங்குகிறான் என்று நபி நாம் செல்லதான் சொல்லி காட்டியிருக்கிறாங்க இது இவ்வளவு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்ப நிறைய பேர்களுக்கு விடுதலை கிடைப்பது கிடைக்கிறது அந்த இரவு அப்படிங்கறதுனாலதான் அந்த இரவுக்கு பராத்துடைய இரவு விடுதலை வழங்குகின்ற இரவு அப்படின்னு பேர் வர காரணம் சில பேரு அப்படின்னா ஒரு இரவே கிடையாதுங்க அப்படிமாங்க அது என்ன அதுக்கு ஒரு ஆதாரமா நம் அந்த இரவு இருக்கு அப்படிங்கறது ஆதாரம் என்ன ஹஜீதில இருக்குது அப்படிங்கறது நாம சல்லா அலிசல்லாம் அவர்கள் அந்த இரவுடைய சிறப்புகளை பற்றி நிறைய பேசி இருக்கிறாங்க அதை சொல்லி காட்டுறேன் ஆனா இல்ல இந்த இரவே இல்ல அப்படிங்கறதுக்கு அப்படிங்கறது கூட அரபு மொழி கிடையாதுல இதுல இருந்து நீங்க புரிஞ்சு கொள்ளலாம் அப்ப இது மார்க்கத்துல இல்லாத ஒன்று இதுவும் ஆதாரம் அப்படின்னு சொன்னா ஹஜ் பர்லான்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா ஆமா அதுக்கு பக்ரீத் தானே சொல்றாங்க என்ன பக்ரீத்ங்கிறது அரபு வார்த்தையா அப்ப இது வந்து பக்ரீத் தான் சொல்றாங்க ஹஜ்ஜு பர்ணாளைக்கு அது அது வந்து அரபு வார்த்தை இல்ல அதனால ஹஜ் பர்ணாளை கிடையாதுன்னு சொல்லுவாங்கல்ல இந்த வகாபிகள் எவ்வளவு பெரிய அறியாமை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்க அதனால விளங்குவதற்காக வேண்டிய ஒரு வார்த்தையை வேறு மொழியில சொல்வது இயற்கை ஹஜ்ஜு பர்நாளைக்கு பக்ரீத்ன்னு சொல்ற மாதிரி இந்த பராத்துக்கு பராத்துங்கிற வார்த்தையை சொல்றாங்க அதுக்காக வேறு மொழி இவர்களுடைய வார்த்தை எல்லாம் வந்திருக்கிறது ஆகவே இது மார்க்கத்திலே இல்லைன்னு சொல்ல முடியுமா நபிகள் நாயம் சல்லதாரிசனம் அவர்கள் இந்த இரவுடைய சிறப்பை பற்றி பல்வேறு ஹதில சொல்லி காட்டிருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லதாசனம் சொன்னாங்க இந்த ஷாபான் மாதத்துல பதினைந்தாம் நாளுடைய இரவு வந்து நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்க பகல்ல வைங்க காரணம் அல்லாஹு தாலா சூரியன் மறைந்த உடனே அந்த இரவிலே சூரியன் மறைந்த உடனே அதாவது மதுரை நேரத்துல முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் இறைவன் கேட்கிறான் என்ன நான் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார் நான் பாவம் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்னட்டு ரிதுக்கை தேடுபவர் யார் நான் ரிதுக்க வாரி வழங்க தயாராக இருக்கிறேன் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர் யார் அவருடைய சோதனையை அகற்றி அவருக்கு நல்சுகம் வழங்க நான் தயாராக இருக்கிறேன் என்று இறைவன் அடியார்களை பார்த்து கேட்டுக்கொண்டே இருப்பான் நேரம் வருகின்ற வரைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அலிக செல்லம் அவர்கள் இவ்வளவு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹஜீஸ் ஆயிஷா சத்யகார் அலி அல்லா அனுகா சொல்றாங்க நபிகள் நாயகம் செல்லல்லா அலி சொல்லம் ஒரு நாள் என்னுடைய படுக்கையிலே திடீரென்று காணோம் அவங்கள தேடி நான் வீட்டை விட்டு புறப்பட்டு போனேன் ஜன்னத்தில் பகைங்கிற கபூருஸ்தான் ஆயிஷாவை இறைவனும் எருத்து ஹரீஸ்வரம் அவர்களும் உனக்கு அநீதம் அளித்து விடுவார்கள் என்று அஞ்சனாயா என்று கேட்டாங்க அப்படியெல்லாம் இல்லை யார சொல்லா உங்கள் துணைவியருடைய வீட்டுக்கு நீங்க போயிருப்பீங்களோ என்ன நினைச்சேன் அதான் நான் புறப்பட்டு தேடி வந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன் இப்ப நம்ப செல்லதாசன் சொன்னாங்க ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாம் நாளுடைய இரவு இருக்கிறது அல்லவா அந்த அன்னைக்கு அல்லாஹு தாதா முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களை மன்னிக்கிறான் என்றார்கள் செல்ல ஆளுசரவர்கள் இந்த ஹஜீர் சிறுமியில பதிவு செய்யப்பட்டிருக்கு இபுன மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு இபுனாபி ஷெபாடும் பதிவு செய்யப்பட்டிருக்கு இவ்வளவு ஹதிக்கு தா கூட பராத்திரவும் ஒன்று இருக்குது அந்த இறப்புக்கு தனி சிறப்பு இருக்கிறது நின்று வணங்கணும் பழன நோம்பு வைக்கணும் எந்தெல்லாம் இருக்கின்ற போது அப்படிப்பட்ட ஒரு இல்லை என்று எப்படி இவர்களுக்கு மனம் வந்தது காரணம் வணக்க வழிபாடுகளில் இருந்து மக்களை தடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதுனால இந்த இரவே கிடையாது அப்படின்னு சொல்லி புனிதமான இரவுல வணக்கங்கள் செய்வதை விட்டும் தடுக்க பார்க்கிறார்கள் அதற்கு இளைஞர்கள் இடம் அளித்து கூடாது நம்ம படைக்கப்பட்டதே எதுக்குங்க அல்லாவ வணங்கிறதுக்கு தானுங்க இதுக்கு போய் ஒரு ஆதாரமா அல்ல அல்ல குரான் சொல்லித்தானியின் மனித இனத்தையும் ஜின்ன இனத்தையும் என்னை வணங்குவதற்கு தான் படைத்தன் அந்த அன்னைக்கு என்ன வேணும் அல்லாவது வணங்குறோம் அல்லாவுடைய பள்ளி போய் வணங்குறோம் சொல்லுறோம் விக்கிர செய்றோம் செலவாத்து ஓதுறோம் குர்வான் ஓதுறோம் குரான் அஜீஸ் சம்பந்தப்பட்ட பயன் நடத்துறோம் எல்லாம் மார்க்கத்தில் இருக்கக்கூடியது வணக்கம் செய்ய மனிதன் படைக்கப்பட்டான் அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆதாரம் போய் தூங்க அப்படின்னு சொன்னாக்க அரட்டடிச்சிட்டுலாம ஜமாத் இஸ்லாம் நல்லடியார்கள் என்ன செய்யறாங்க வணக்கம் இந்த ஒரு வணக்கமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு பாவத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த அன்னைக்குத்தான் வணங்க வேண்டும் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சில பேர் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சரி அந்த அன்னைக்கு சாப்பிடலாமா சாப்பிடலாம் அந்த அன்னைக்கு சாப்பிடலாங்கிறது என்ன ஆதாரம் அந்த அன்னைக்கு எழுதலாங்கிறது என்ன ஆதாரம் அந்த அன்னைக்கு பேசலாங்கிறது என்ன ஆதாரம் அந்த அன்னைக்கு தூங்கலாங்கிறது என்ன ஆதாரம் எது செய்ய முடியாத நல்வணக்கம் செய்வது எல்லா நாளிலும் கூடும் அந்த நாளிலும் செல்லதார் சன் அவர்கள் அது புனிதமான நாள் இறைவன் மன்னிப்பு தருகின்றனால் ரிசுக்க நாள் அதனால் உங்களை வணக்க வழிபாட்டை அதிகமாக்கி கொள்ளுங்கள் என்று இறை தூதர் செல்லதார் சொன்னதால் அப்ப நாம் செய்து கொண்டிருக்கிறோம் நினைவிலே வைக்க வேண்டும் அதே போல இவ்வளவு ரவி அல்லாஹ் அவங்க அறிவிக்கிறாங்க ஐந்து இரவுகள் உண்டு அவற்றிலே நாம் செய்கின்ற துவா அல்லாஹால் அங்கீகரிக்கப்படும் மறுக்கப்படாது அதுல ஒன்னாவது வெள்ளிக்கிழமையினுடைய இரவு இரண்டாவது ரஜகு மாதத்தினுடைய முதலாவது இரவு மூன்றாவது இந்த ஷாபான் மாதத்துல பதினைந்தாம் நாளுடைய இரவு அதுக்கு அடுத்து நான்காவது ஐந்தாவது இரண்டு பெருநாட்களுடைய இரவுகள் மொத்தம் இந்த ஐந்து இரவுகள் அப்படிங்கிற அப்து தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு அறிவிக்கிறாங்க இப்படி ஒரு இரவு ஒண்ணு இரவுன்னு ஒண்ணு இருக்குது ஷாபான் மாதத்துல பதினைந்தாவது இரவு அது நம்ம துவா செஞ்சா அதை கபூலாகும் என்றும் சொல்லி தருகிறார்கள் நாம் செல்லதாரிசனம் சொல்லிக் கொடுக்க போய் தானே இதை நமக்கு அறிவித்து காட்டுறாங்க அப்படிங்கறது கூட நம்ம யோசிக்க வேண்டாமா சரி அந்த இரவுல நாம் செய்கின்ற வணக்கங்கள் பிரதானமானது ஒரு சில வணக்கங்கள் உண்டு ஜியாதத்தை செய்வோம் அந்த அன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு போய் ஜியாக செய்வது அது ஒரு சுண்ணத்து ஏன் அபில நாம் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அன்றைய இரவிலே பக்கைக்கு சென்று ஜாரத் செஞ்சாங்களா இல்லையா அஷ்டசுத்தியக்காரிதான் சொல்றாங்கல்ல சல்லதாரிசனம் அவர்களை நான் படுக்கையில திடீரென்று காணல அவங்களை தேடி நான் புறப்பட்டு போனேன் எண்ணத்தில் பக்கையில துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஜன்னத்தில் பக்கைங்கிறது கபிரிஸ்தான் மதியனாவுடைய கபிருஸ்தான் இந்த ஹஜீது திருமதி இப்போ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லவா அந்த நபையில் நாம் செல்லதார் சரவம் அவருடைய அந்த சுண்ணத்தை தான் நாம் அன்றைய இரவிலே ஜாரதி செய்ய போறோம் ஏன் அன்றைய இரவில் செல்லதாரசனம் அவர்கள் ஜாரதி செய்தார்கள் கொபருத்தானு போய் நாமும் அந்த சுண்ணத்துக்கு உயிர் கொடுக்க வேணுங்கிறனாலதான் அந்த ஜாரத்தை செய்கிறோம் அப்ப ஜாரதி செய்வோங்கிறதுக்கு அது ஆதாரம் இருக்குது அந்த இரவெல்லாம் நின்று வணங்குகிறோம் காரணம் என்ன நபின்லாம் சொல்லதாரிசு சொல்லிட்டாங்க கூமு லைலாக அந்த இரவு நின்று வணங்குகிட்டாங்க இப்படி மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு அந்த பகல்ல வந்து நோன்பு வைக்கிறோம் காரணம் என்ன நபின் நாம் சொல்லதாரிசு சொல்லிட்டாங்க சூமு நகாரா அந்த பராத்து நாளுடைய பகல்ல நோன்பு வைங்க இவ்வளவு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு நம்ம யாருடைய சொல்ல கேட்கணும் யாரை பின்பற்றணும் அல்ல யாரை பின்பற்ற சொன்னா நபிகள்லாம் செல்லதாசம் அவங்களை தான் பின்பற்ற சொன்னா அவங்க சொல்பரஹாரம் கேட்டு நடங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு தானே இரவு குரான் சொன்னா நபீன் நாம செல்லதாசன் சொல்றாங்க பராத்தி இரவு நின்று வணங்க கேண்டு அதான் நம்ம வணங்குறோம் ஏன் நம்ம யாரும் பின்பற்ற வேண்டும் நபீல் நாம செல்லதாசம் அவங்களை தான் பின்பற்ற நபீல் நாம செல்லதாசன் நோம்பு வைங்க பகண்டாங்க பராத்தி அன்னைக்கு நம்ம பால் நோம்பு வைக்கிறோம் அவங்கள பின்பற்றினா நம்ம மறுமையிலே வெற்றி கிடைக்கும் சொர்க்கத்துக்கு போகும் இதுக்கு மாற்றமாக நபீல் நாம் செல்லதாசல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு மாற்றமாக எந்த கருத்தை யார் சொன்னாலும் தூக்கி போட்டுறாங்க ஏன் அவங்களை பின்பற்ற அல்ல சொல்லல அவங்களை பின்பற்றினா வெற்றி கிடைக்கும் என்று இரும் குரான் சொல்லி தரல இப்படி சொல்பவருடைய நிலையே நாலு மறுமையில என்னங்கிறது அவங்களுக்கே தெரியாது அப்படிப்பட்டவங்க சொல்ற நம்ம கேட்கலாமா கேட்க கூடாது நமக்கு உயிர் நபியல் நாம் செல்லதாசம் அவர்கள் தான் நம்ம மார்க்கத்தை அறிவித்து தர கூடியவர்கள் அவர்கள்தான் அவர்களே என்ன சொல்லுகிறார் அதை பாருங்க சலகாச தெளிவா சொல்றாங்க அந்த பராத்துட இரவு இந்த வணங்க நோம்புங்க இவ்வளவு மாஜாவில இருக்குது அதனாலதான் நாம் அந்த காரியத்தை செய்கிறோம் அப்படிங்கறத நினைவில வைக்க வேண்டும் அடுத்து இன்னொரு வணக்கத்தையும் நாம் அந்த இன்னைக்கு செய்வோம் என்ன யாசின் சொரா ஓதுவோம் அது மூன்று தடவைகள் யாசீனை ஓதி இறைவன் துவா கேட்போம் இந்த யாசீனை கூட பெரும்பாலான பள்ளி வாசல்கள்ல மகிழ்வு தொழுதவுடன் தான் நம்ம ஓதுனோம் காரணம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் தால சொல்லிட்டான்ல இந்த தினம் பல மன்னிப்பு தேடுபவர் யார் அவரை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன் அவருடைய தேவைகளை கேட்பவர் யார் நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன் என்று இருவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் மதுர்பு நேரத்தில் மதுர தொழுத கேட்கறதுக்கான உட்கார்ந்துரும் பாத்தீங்களா செல்லதாதி செல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை அமுல்படுத்துவதிலே நாம் முன்னணியிலே இருக்கிறோம் அல்ல அந்த நசீபை நமக்கு தந்திருக்கிறான் மறுப்பவர்களுக்கு அந்த நசீபு இல்லை இதுதான் உண்மை நபிகள் மிகம் சொல்றாங்க மகிழ்வு நேரம் வந்துட்டாலும் உட்கார்ந்து தொழுதாந்து முறையிட ஆரம்பிச்சிடும் இறைவன் அங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறான் என்னிடம் பா மன்னிப்பு தேடுபவர் யாருன்னு அந்த நேரத்துல இறைவன் என்ன மன்னிப்பாயாக என்ன நம்ம கேட்கிறோம் சும்மா கேட்காம யாசின் சுவரா ஓதித்து கேட்கிறோம் அதெல்லாம் தல கேட்கிறான் என்னிடம் ரிசுக்கு தேடக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான் அதே நேரத்துல பள்ளிவாசல் நாம எல்லாம் கூட்டமா அமர்ந்து அதே போல தாய்மார்கள் வீடுகள்ல அமர்ந்து இரவனை எனக்கு ரிசர்கை தாய் என்று கேட்கிறோம் சும்மா கேட்காம சூரத்து யாசினை ஓதித்து கேட்கிறோம் அதே போல பாருங்க நாம சொல்லதாடு சொன்னாங்க சொன்னாங்கல்ல அன்றைய இரவுல அந்த கல்வி கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய உரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு இறைவன் மன்னிப்பு வழங்குகிறான் அப்படிங்கறதுனாலதான் நம்முடைய இறந்து எல்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள் மூதாதர்கள்லாம் அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பதற்கு அந்த இடத்திலே நாம் கூடிய அல்லாட்டம் முறையிடுறோம்

நேரத்துல யாசின் சொரா ஓதுரும் ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை அப்படிங்கறத நினைவிலே வைங்க ஏன் செல்லதா அலி செல்லம் அவர்கள் அந்த இரவிலே ஓத வேண்டும் என்று சொன்னார்களா அப்படின்னு கேட்டு நல்ல வணக்கத்தை எல்லாம் அழிக்க பார்க்கிறார்கள் அதுக்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது சலாது சொல்லிட்டாங்கல்ல உங்க பா மன்னிக்கப்படணுமா யாசின் ஓதுங்கல்ல இப்ப எந்த நாளிலும் யாசின் ஓதல பாவம் தேடலாம்ல அப்படிதான் எந்த நாளிலும் துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மற்ற நாடுகள் யாரும் ஒவ்வொரு தொழுகையிலும் பாமன்னி தேடி கூட்டுல ஒவ்வொரு நாளும் அஞ்சு நாளும் தொழுகுறோம் பாமன்னிப்பு தேடிக்கிட்டு இருக்கிறோமே அதனால அன்றைய தினத்தில் மட்டும்தான் பாமன்னிப்பு தேட வந்து யாரும் சொல்லல இன்னும் போனா ஒவ்வொரு நாளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அந்தன்னைக்கு பிரத்யேகமாக சொல்வதற்கு காரணம் இறைவன் தன்னுடைய அடியார்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறான் மன்னிப்பு கேட்பவர்கள் யாராவது இருக்கிறார்களா நான் மன்னிக்க தயார் என்று இறைவன் சொல்றான் அந்த நேரத்துல நம்ம மன்னிப்பு கேட்காம இருந்தா நம்மளை விட நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும் அதனால அந்த நேரத்துல இன்னும் மூணு என்ன ஓதுறதுக்கு என்ன ஆதாரம் மூணு என்ன அஞ்சு ஓதுங்களை மூணு தான் ஓதும் யாரு சொன்னது ஐந்து ஆசிலும் ஓதலாம் என்னங்க மூணு ஓதுறதுக்கு எங்க ஆதாரம் கேட்கறோம் நீங்க அதை விட அதிகமா அஞ்சு ஓதுங்க ஒண்ணு ஓதுங்களேன் யாசின்ங்கிறது குருவானில ஒரு அத்தியாயம் பின்னு சொன்னாங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் உண்டு குரவானுடைய இதயம் யாசி இருந்தாங்க குருவான் ஓதுவதற்கு ஒரு டைம் இருக்கா பராத்திரிக்கு குரான் ஓதக்கூடாதா கூடாதா அண்ணா சொல்லிருக்கா எல்லா நாளும் ஓதுங்க ஆனா பராத்திரம் குரான் செல்லதா சொன்னாங்களா எந்த நாள்ல ஓதலாம்ல அந்த நாள்ல ஓதரும் பராத்திரனு ஓதரும் மற்ற நாள் நம்ம ஓதாம இருந்து அந்த ஒரு நாள் மட்டும் ஓதினால் இவங்க கேட்கற நியாயம் இருக்கு எங்க மத்த நாள் எங்க ஓதலையில யாசின் ஓதலை இல்ல ஏன் இந்த மட்டும் ஓதுவீங்க அப்படின்னு கேட்கறதுல நியாயம் இருக்குது நம்ம தான் ஒவ்வொரு நாள் ஓதுற எத்தனை வீடுகள்ல நம்ம யாசன் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம் பள்ளி எல்லாம் வெள்ளிக்கிழமை அந்த எல்லாம் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம் ஒவ்வொரு நாள் நடைபெறுகிற காரியம் தான் அந்த அன்னைக்கு செய்யறோம் அந்த அன்னைக்கு செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது எந்த நாளிலும் குரானை ஓதலாம் என்று இறைவனும் இறை தூதர் செல்லதாசன் சொல்லியிருக்கும் பொழுது பராத்தனைக்கு யாசின் ஓதாதே என்று சொல்லி அதிகாரம் யாருக்கு உண்டு இறைவன் குரான் சொல்லிக்காட்டானே இறைவன் உங்களுக்கு ஆகுமாக்குவதை நீங்கள் அல்லாவுத்தான் ஹராமாக்கலாமா அல்லாவும் அல்லாவுடைய ரசூல் செல்லதாரும் தடை செய்யாத ஒன்றை தடை செய்யலாமா இப்படிப்பட்ட அதிகாரத்தை தான் வகாவீர் கையில் எடுத்திருக்கிறார்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூல் செல்லதாசனம் அவர்களுக்கும் கோபத்தை உண்டு பண்ணும் அல்லாட அதிகாரத்தை வேற யாரும் எடுக்க கூடாது அதிகாரத்தை அல்லா கொடுத்திருக்கிறான் அப்படி இருக்கும் பொழுது மார்க்கத்திலே ஆகுமான ஒன்றை கூடாது என்று இந்த மகாம்பில் சொல்வதற்கு என்ன தகுதியும் என்ன அதிகாரமும் அவர்களுக்கு இருக்கிறது இது இறைவனிடம் பதில் சொல்லி ஆக வேண்டும் குருவானை ஓதுவதில் யாரையும் தடுக்கலாமா அப்படி தடுக்கக்கூடியவர் யார் யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய வேதத்தை ஓதுறாங்க யாசுங்கிறது அல்லாவுடைய வேதம் அதை ஓதுறாங்க அதை தடுக்கிறார்கள் என்றால் தடுப்பவர்கள் யார் அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அதனால யாசீரை ஓதுறது காரணம் வசியலாங்க சும்மா கேட்க நம்ம கொடுத்தா வச்சிருக்கிறோம் அல்லா கூட என்ன சொல்றான் சும்மா என்னடா கேருங்கல யா யுஹல்லதி நான் மனுஷ்தாயனு திஸ் சபரி இதே நம்பிக்கையாளர்களே தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் தொழுகை அப்படிங்கறது வணக்கம் வணக்கத்தை வச்சு அல்லாட்ட கேட்கறது அது இந்த நேரம் தொழுகுறது வசியலா இறைவனிடம் கேட்பதற்கு முன்னால ஏதாவது ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும் தொழுதும் இறைவனை கேட்கலாம் நோன்போய்த்தும் அல்லாட கேட்கலாம் தர்மம் செஞ்சுட்டு அல்லாட கேட்கலாம் குருவான ஓதிட்டு அல்லாட கேட்கலாம் ஏன் குருவான் ஓதுவது ஒரு வணக்கம் இதுல என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னா நன் எல்லாம் வசீலா அப்படின்னு சொல்லுகின்ற வகாபிகள் தான் குரான் ஓதரதையும் யாசியன் ஓதரதையும் பார்த்தவர்கள் தடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நல்லடியார்கள் வசீலா இல்லேன்னு மறுக்கிறாங்க நல்லடியார்கள் வசீலா என்பதுதான் அறிவிக்கின்றன அது ஒரு விஷயம் நல்வணக்கம் வசீலாங்கிறத ஒப்பு கொள்ளதான இந்த வஹாபிகள் எல்லாம் ஒரு பகுதி யாசின் யாசின் ஒரு வணக்கம் தானே வணக்கத்தை செஞ்சு தான் அல்லாட்டை கேட்கறோம் நல்வணக்கம் வசீலான்னு ஒப்பு கொண்டாக்க யாசின்னு ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யறத ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த பாத்தியாங்கிற அமைப்பு எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா எல்லாம் சபையில இருப்பாங்க அல்லாட்ட துவா செய்வாங்க சும்மா கேட்காம ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு இரவன் கேட்கணும் கூடியிருப்பவர்களை பார்த்து ஒரு வணக்கத்தை செய்யணும் எல்லோரும் எழுந்து இட வசதி இருக்கலாம் ஒது தண்ணி வசதி இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் அதனாலதான் என்ன செஞ்சாங்க எல்லோரும் செய்கின்ற ஒரு வணக்கம் குரான் ஓதுவரை தான் அதுவும் பாத்தியா சூறா தான் ஏன்னா குரான்ல மற்ற சூறாக்கள்லாம் எல்லாருக்கும் மனப்பாடும் சொல்ல முடியாது பாத்தியா சூறாங்க எல்லாருக்கும் மனப்பாடும் இப்ப எல்லாம் தர்மம் செஞ்சுட்டு வாங்க நம்ம எல்லாம் அல்லாட்டு வாங்க கேட்கலாம் சில பேர்ட்ட காசு இருக்கு சில பேர்ட்டு காசு இருக்காது இல்ல எல்லாம் நோன்பு வச்சிருக்காங்க இனிமே போய் நோன்பு வைக்க முடியுமா அதனால இதை கேட்கணும் ஒரு வணக்கத்தை செஞ்சுட்டு கேட்கணும் எல்லோரும் செய்ய முடிகின்ற ஒரு வணக்கம் என்ன குரானை ஓதுவது அந்த குரானு பாத்தியாசுரா தான் எல்லாருக்கும் தெரியும் அதனாலதான் எல்லாம் இக்கட பாத்தியா ஊ பாத்தியா நீங்க ஓதுங்க அப்படின்னு ஓத வச்சு அல்லாட்ட கேட்கணும் இதை நமக்கு தரலாம் இது ஒரு வசீலா அதே போலதான் யாசின் சூராவ் ஓதிட்டு அன்றாட்ட கேக்குறோம் அது ஒரு அண்ணனுக்கு அன்றைக்கு யாசின் ஓத ஓதக்காரன் நம்முடைய பாம் மன்னிக்கப்பட வேண்டும் நீ யாசின் சூடா ஓதுன்னால் உங்க பாம் மன்னிக்கப்படும் என்று சிலதான்னு சொல்லியிருக்குறாங்க தாராமி இப்படி பல பதிவு செய்யப்பட்டிருக்கு நம்முடைய முன்னோர்கள் விடுதலை ஆக வேண்டும் ஏன் அந்த அன்றைக்கு நிறைய பேர்கள் விடுதலை ஆகிறார்க நேரத்தில் இருந்தேன் செல்லதாக சொல்லியிருக்குறாங்க அந்த செல்லதா அழுத்த அவர்கள் தான் முன்னோர்களுக்கு யாசின் சூடா ஓதுங்கான்ட்டு இருக்கிறாங்க அதனால் தான் யாசின் சூராவை ஓதி அல்லாஹ்விடம் கேட்குறும் அறிந்து கொள்ள வேண்டும் இன்னொன்று இறைவன் முதல்வானத்திற்கு இறங்கி வந்து கேட்கிறான் அத்தியத்துல இருக்குதுல இதற்கு எப்படி நாம் புரிய வேண்டுமோ அப்படி புரிய வேண்டும் நம்முடைய அடிப்படை கொள்கைக்கு எந்த முரணும் ஆபத்தும் ஏன்னா இறைவன் ஒரு குறிப்பிட்ட உட்கார்ந்து அப்பாற்பட்டவன் வருகை என்றால் இறைவனுடைய அருளும் அவனுடைய ஆசையும் உங்களை நெருங்கி வருகிறது அப்படிங்கறத இலக்கிய நேரத்தோடு நபை நாம் செலவு அரசு இப்படி சொல்லி காட்டுகிறார்கள் ஏன்னா இறைவனுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்கிறதே கிடையாது அப்படி குறிப்பிட்ட இடத்தை கொண்டு

அல்லாவிடமிருந்து மன்னிப்பு கிடைக்கிறது ஆனால் இருவருக்கு கிடைக்காது என்று நபியில் நாம் செல்லதாக சொல்லி தர்றாங்க அது இருவர் யார் இந்த ஹதீசம் இவ்வளவு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒருவர் இணை வைக்கக்கூடியவர் இன்னொருவர் தனது சகோதரர்களிடம் விரோதம் கொள்பவர் என்று சொன்னாங்க இங்க இணை வைக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது பல தெய்வ கொள்கை கோட்பாடு உள்ளவர்களும் உள்ளடங்கி விடுகிறார்கள் அதுவும் இறைவனுக்கு இணை வைத்தல் தான் இறைவன் ஒருவனை வணங்க வேண்டும் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பது ஒன்று இன்னொன்னு இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொன்னாலும் இந்த இணை வைத்தல் அவர்களும் கட்டுப்பட்டு விடுவார்கள் ஏன்னா இறைவனுக்கு உருவம்ங்கிறதெல்லாம் கிடையாது இறைவன் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் நமக்கு உருவம் உண்டு ஏன்னா நான் சில பேர் சொல்றாங்க இரவனுக்கு கண்கள் உண்டு அவ என்ற கொள்கையில் உள்ளவர்கள் இன்னும் சொல்ல போனா குரான் சொல்லிக்கிட்டே இந்த நட்சத்திரத்தை பருப்ப நினைக்கிறார்கள் எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க அன்றைக்கு மக்காவில் இருக்கக்கூடிய முஷரிக்கள் கூட சிலை வணக்க வழிபாட்டிலே இருந்தார்கள் ஆனா என்ன சொல்லிக்கிட்டாங்க நான் இப்ராம் அலேஸ்தலா மார்க்கத்துல தான் இருக்கிறோம் சொல்லிக்கிட்டாங்க இப்ராம் அலைஸ்தலாம் வந்து உருவ வழிபாட்டை கொண்டு வந்தாங்க கிடையாது உருவ மட்டும் தான் சொன்னாங்க நான் இப்ராஹிம் அலைசலாம் மார்க்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ராம் அலிஸ்லாம் சொல்லாத உருவ வழிபாட்டை மக்கத்து வச்சிருந்தாங்க அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒரு கூட்டத்தினர்கள் நாங்க குரு பின்பற்றும் சொல்லிக்கிட்டு குருவானுக்கும் அஜீதுக்கும் சம்பந்தம் இல்லாத குர்வானுக்கும் அஜீதுக்கும் முரணான உருவ வழிபாட்டை கொண்டு வர நினைக்கிறார்கள் உருவம் இருக்கு கண் இருக்கு காது இருக்குன்னு சொல்லி இதுவும் இணை வைத்தல் தான் இந்த கொள்கை கொண்டவர்களுக்கும் அந்த இரவிலே மன்னிப்பு கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து பாராட்டுவது விரோதம் கொள்வது நம்முடைய சகோதரருக்கு மத்தியிலே செய்யக்கூடாது அப்படி விட்டுவிட வேண்டும் இல்லையானால் இரவிலே இப்படிப்பட்டவர்களுக்கும் மன்னிப்பு கிடைக்காதுங்கிற நபே நாம் செல்லலாரு செல்லாம் அவருடைய எச்சரிக்கையை நாம் நினைவு கூர்ந்து ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த இரவுல மகிழ்வு தொழுத உடனே மூன்று யாசியன் ஓத வேண்டும் ஒவ்வொரு யாசியனுக்கும் திசுக்கு கேட்டும் பாமன்னிப்பு கேட்டும் கஷ்டங்கள் தீரவும் அல்லாடத்தில் அன்றைய தினம் ஏதோ ஒரு கபூர்ஸ்தானுக்கு சென்று யார்த்து செய்ய வேண்டும் அந்த பகலிலே அடுத்த நாள் பகலிலே நாம் நோன்பும் வைக்க வேண்டும் இந்த நல்வணக்கங்கள் செய்து இறைவனுடைய அருளை பெறுகின்ற நன்மக்களாக எல்லாம் அல்ல இறைவன் நம்மை ஆமீன் ஆமியின் உலகம் ஆலமீன்